நாளைய தினம் அதிகாலை வேளையில் ரெண்டு கிரகங்களோட சேர்ந்து வரப்போகிற அதிசய நிலவை நம்முடைய வெறும் கண்களாலேயே வானத்தில் பார்க்கலாம். இந்த நிலவை சிறுத்த நிலா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆங்கிலத்தில் இதற்கு ஸ்மைலி மூன் அப்படின்னு பேர். இந்த நிலவில் எப் அப்படி என்ன அதிசயம் நிகழ இருக்குது, எந்தெந்த கிரகங்கள் ஒன்று சேர்த்து இந்த காட்சியை நமக்கு தரப்போகுது, இதனால் நமக்கு என்ன நன்மை உண்டாகும் அப்படிங்கிற தகவலை தெரிஞ்சுக்கலாம். ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இது தேய்பிறை காலம். ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி நாளைய தினம் வெள்ளிக்கிழமை அதிகாலை ஐந்து முப்பது மணிக்கு இந்த தேய்பிறை நிலவு வானத்தில் எப்பொழுதும் போல இருக்கும். ஐந்து முப்பதுலேருந்து ஐந்து ஐம்பத்தி ஒன்றுக்குள்ளே இதை வந்து நீங்கள் பார்த்து முடிச்சிடுங்க. இந்த தேய்பிறை நிலவை வல தேய்பிறை நிலவுக்கு வலது பக்கத்தில் சுக்கிர நட்சத்திரமும் இடது பக்கத்தில் சனி பகவானும் நமக்கு காட்சி தர போகிறாங்க. ரெண்டுமே நட்சத்திர வடிவில் தான் நம்முடைய கண்களுக்கு தெரியும். இந்த இரண்டு நட்சத்திரங்களுக்கு நடுவே நிலவி இருக்கும். இதை பார்க்கறதுக்கு அப்படியே சிரித்த முகம் போல ஒரு காட்சியை நமக்கு கொடுக்கும். இந்த சிரித்த நிலவை பார்த்து பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம வைக்கக்கூடிய வேண்டுதல் அப்படியே பலிக்கும் அப்படிங்கிறது ஒரு சில ஜோதிடர்களோட கருத்து. ஏன்னா சுக்கிர பகவான், சந்திர பகவான், சனி பகவான் இந்த மூணு கிரகங்கள் நமக்கு ஒன்றா காட்சி தர போகிறாங்க. இந்த சந்தோஷமான நேரத்தில் பிரபஞ்சத்தில் இந்த பூமியில் நேர்மறை ஆற்றல் நிறைந்திருக்கும். இந்த சமயத்தில் நம்ம இந்த சிரித்த நிலவை பார்த்து சிரித்த முகத்தோடு நமக்கு வேண்டிய செல்வ வளங்களை நம்ம கேட்டு பெறலாம். எவ்வளோ பணம் வேணாலும் கேட்கலாம், தவறில்லை. என்ன வரம் வேணாலும் கேட்கலாம், தவறில்லை. ஆனால் அந்த வேண்டுதல் நம்முடைய தகுதிக்கு உட்பட்டதாக இருக்கணும். தகுதிக்கு மீறி கேட்டால் எதுவுமே நடக்காது. அதையும் நம்ம மனசில் வச்சுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சி நிறைய பணம் சம்பளமாக கிடைக்கணும் அப்படின்னு வேண்டலாம். திருமணம் ஆகாதவங்க திருமணம் நடக்கணும் அப்படிங்கிற வேண்டுதல் வைக்கலாம். கடன் சுமை தலைக்கு மேலே பாரமாக இருக்குன்னு நினைக்கிறவங்க அந்த பாரம் இறங்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இப்படி நமக்கு தேவையான பிரார்த்தனையை நிலவை பார்க்கும் நேரத்தில் பிரபஞ்சத்துக்கிட்ட மனதிற்குள்ளே சொன்னாலும் சரி, வாய்விட்டு சொன்னாலும் சரி, நிச்சயமாக நீங்கள் கேட்குறது உடனடியாக பலிக்கும். உங்களுக்கு நிறைய பணம் தேவை, பணம் சம்மந்தப்பட்ட பிரச்ச விஷயத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் சீக்கிரம் பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருந்தால் அதற்கான ஒரு சுவிட்ச் வேர்டையும் இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த சுவிட்ச் வேர்டை வானத்தில் அந்த நிலவை பார்க்கும் பொழுது இந்த வார்த்தையை நம்ம முப்பத்தி மூணு முறை சொல்லணும். நிச்சயமாக உங்களுடைய பண தேவை கூடிய விரைவில் பூர்த்தியாகும், பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு உண்டாகும். அந்த பணம் தரக்கூடிய பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய சுவிட்ச் வேர்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா circulate circulate circulate, give give give, count count count. இதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த வார்த்தையை மூன்று முறை மூன்று முறை நீங்கள் இது எப்படி கொடுக்கப்பட்டிருக்கோ அதே போல் நீங்கள் நிலவை பார்க்கும்போது மூன்று கிரகங்களையும் பார்க்கும்போது இந்த மூன்று வார்த்தைகளை நீங்கள் சொல்லணும். இந்த மூன்று வரியையும் மூன்று வரிகளையும் ஒரு முறை படித்தால் ஒரு முறை கணக்கு. அப்போது நீங்கள் வந்து முப்பத்தி மூணு முறை இதை வந்து நீங்கள் இந்த மந்திர வார்த்தையை சொல்லணும். அதிகாலை வேளையில் ஐந்து முப்பது மணிக்கு மேலே ஐந்து ஐம்பத்தி ஒன்றுக்குள்ளார இந்த நிலவை வந்து பார்த்து தரிசனம் செஞ்சுட்டு இந்த வார்த்தையை சிரித்த முகத்தோடு சொல்லி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பெரிய அளவில் மாற்றத்தை காண்பீங்க. பணம் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகளை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும். நிச்சயமாக இந்த நாளை தவற விடாதீங்க, இந்த நேரத்தை தவற விடாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த விஷயத்தை நீங்கள் பகிர்ந்துக்கோங்க. நிச்சயமாக நல்லதே நடக்கும். நன்றி.